உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் 7ஆம் அதிபதியும் 12ஆம் பாவத்தில் கன்னியில் நிற்கக்கூடிய இந்த தருணம் ஆகஸ்ட் மாதம் முழுவதும் ப்ளஸ் ஜூலை 29லேயே பயிற்சியாகி செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்குமே 45 நாட்கள் அதே இடத்துல தான் செவ்வாய் இருக்க போகிறாரு. இந்த காலகட்டத்திற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது சுக்கிரனும் குருவும் இணைஞ்சி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டில் இணைஞ்சு நிற்கிறாங்க. ஆகஸ்ட் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா சூரியன் ஆட்சி பெறுகிறார் லாபஸ்தானத்தில். இப்படி சில கிரகங்களுடைய அமைப்புகள் ஹை லெவலில் உங்களுக்கு பலமான ரீதியில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி கதிபதி சுக்கிரன். ஏன்னா சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு தெய்வ ஐஸ்வர்யமும் தெய்வ அனுகூலமும் எப்பவுமே உங்களுக்கு நிலைச்சி இருக்கும். பின்னாடி நடக்கிற சில விஷயங்கள் அட்வான்டேஜாகவே தெரியக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சொப்பனங்களிலும் நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது சகுனங்கள் ரீதியிலேயும் பலவிதமான விஷயங்கள் உங்களை வந்து அடையும். அப்போது சில அட்வான்டேஜான அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுலேயும் மனசாட்சிக்கு நேர்மையாகவும் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு யதார்த்தம் இதெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே உங்களோட பிறந்ததுன்னு சொல்லலாம். கடின உழைப்பாளிகள், மிகுதியான திறமசாலிகள் நீங்கள். அதுலேயும் எதையும் எதிர்பார்க்காம ஒருத்தருக்கு உதவி செய்கிறதுல உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். அப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப அட்வான்டேஜாக இருந்தும் கூட கடந்த காலகட்டங்களில் நிறைய சிரமங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து வந்தாச்சு. என்ன ஒரு விஷயம்னா நம்ம என்ன எஃபர்ட் போட்டாலும் ஏதோ ஒரு விதத்தில் 99% அது சக்ஸஸ்ஃபுல் ஆகுது, கடைசி 1% அது ட்ராப் ஆகுது. இதனால் எது எடுத்தாலும் நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை குறையக்கூடிய அளவுக்கு மன உளைச்சல் அதிகமாகுது. குறிப்பாக கொஞ்சம் காலகட்டங்களில் சில நெருக்கடிகளுக்கு ஆளாயிட்டீங்க. இழப்பை சந்திக்கிறது வேற, இழப்புகளை சந்திக்கிறது வேற. நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க, நிறைய மன உளைச்சலை சந்திச்சிட்டீங்க. உங்களோட இருக்கிறவங்க, உங்களை சார்ந்தவங்க உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமைகள், உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அந்த நிலைமை. அதை தான் சொல்லுவோம் இல்லைங்களா, மற்றவர்கள் செய்த தவறுகளுக்கு நீங்கள் தண்டனை அனுபவிச்சிருக்கிறீங்க. உண்மையை சொல்லணும்னா செய்யாத தப்புக்கு இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்ற அளவுக்கு சில பாதிப்புகளை கடந்து வந்த உங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு இப்போ இந்த கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப பலமாக இருக்குது. இதில் 9இல் குரு கேட்டாலும் கிடைக்காது, 6இல் சனி நினைச்சாலும் அமையாது. அப்படி இந்த இரு அமைவுகளே உங்களுக்கு பெரும் பலம். அப்போ வரக்கூடிய காலம் உங்களுக்கு பொற்காலமாக அமைய போகுது. அதற்கு இந்த கிரகங்கள் மாபெரும் வளர்ச்சி பாதைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்க போகுது. அதுதான் உண்மை. அப்போது தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகி பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய நிலை இந்த இடத்துல உருவாகுது. பார்ட்னர்ஷிப்லேருந்து உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க வரைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய நிலை உருவாகும். சிலர் பார்ட்னர் ரீதியிலிருந்து வெளியில் வந்து புதுசாக அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். ரொம்ப நாளாக ரிஸ்க் எடுத்து வந்தேன், பட் இப்போ எனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, இதுக்காக ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம், மிஸ் பண்ணிட வேண்டாம். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய எமோஷ்னல், அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய எமோஷ்னலை டச் பண்ணால் அந்த இடத்துல நீங்கள் உங்களுக்கு வைராக்கியம் அதிகமாகிடும். சாதிக்கணுன்ற லட்சியத்தை நோக்கி விடாமுயற்சியில் தூக்கமும் சாப்பாடை பற்றி நினைக்காம இறங்கி சக்ஸஸ்ஃபுல்லை உண்டாக்கக்கூடியதில் நீங்கள் வல்லவர்கள். அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் சில ஏற்றத்தாழ்வுகளில் சில நட்புகளால் சில பாதிப்புகளை சந்தித்து அவங்களுக்கு மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பதிலடி கொடுக்கணுன்ற முயற்சியில் போராடிய உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய சக்ஸஸ் கிடைக்க போகுது. பட் அதே நேரத்தில் நீங்கள் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி இறங்கி சில விஷயங்கள் செய்து தொழில் ரீதியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி மீண்டும் மீண்டும் எல்லாம் அதிலேயே போட்டு தன்கிட்ட வேலை செய்கிறவங்களுடைய நல்லா நல்லா இருக்கணும், தன் கூட இருக்கிற பார்ட்னர்ஷிப் நல்லா நல்லா இருக்கணும். அதே நேரத்தில் தொழில் பிராண்டட் என்றைக்குமே நம்மக்கிட்ட வர கிளைண்ட் கஸ்டமர் வந்து எந்த விதத்துலையும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு நினச்சி பார்த்து பார்த்து பண்ணி எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டு இன்றைக்கி கடனாளியாக நிற்கிறோம். வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாயிடுச்சு. சில நமக்கு சில ப்ராஜெக்டு, சில விஷயங்கள், சில ஆர்டர்ஸ் எல்லாம் வந்ததே நினச்சி இன்னும் விரிவாக்கம் பண்ணலாம்னு லோன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய இறக்கி அதுக்கப்புறம் பார்த்தா அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் அப்படியே பிரேக் ஆகி நின்னதுனால அடுத்தது என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சு உங்களுக்கு மீண்டும் இப்போது உங்களை நோக்கி ஆர்டர்ஸ் வரும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் கமிட்மெண்ட் ஆகும். இதனால் ஒரு பெரிய லெவலில் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு உயரக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. வேலையில் இருக்கக்கூடிய மறைமுக பாதிப்புகளும் சூழ்ச்சிகளும் உங்களை விட்டு விலகும். அந்த இடத்துல நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்க போகிறீங்க. என்ன எஃபெக்ட் போட்டாலும் குறை சொல்கிறது தான் எங்கள் நோக்கமாக இருக்குது. நம்மளை குற்றவாளி ஆக்குறாங்க, நம்மளை ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுமா, வேலையே போயிடுமோன்ற ஒரு பயமெல்லாம் இருந்திருக்கும். கண்டிப்பாக கவலைகள் வேண்டாம். அழகாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண போகிறீங்க. இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்க போகுது. சேலரி இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைச்சிடும். அதே இடத்துல நீங்கள் வந்து அழகாக அருமையாக ப்ரொமோஷனுக்குரிய வழியை உருவாக்கிடுவீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாறுதல்கள் கிடைக்க போகுது. இத்தனை வருஷமாக உங்களை கொண்டு மற்றவங்க வளர்ச்சி அடைஞ்சாங்க, இதுக்கு மேலே நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதை மற்றவங்க கண்டு ஆச்சரியப்படக்கூடிய நிலை உருவாக போகுது. உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல்லும் கண்டு மற்றவங்க வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி பாதை இருக்க போகுது. குறிப்பாக குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள் ரிலீஃப் ஆகி மூன்றாவது நபர்களாலேயும் சொந்த பந்தம் அவங்க சைடு உங்கள் சைடு இருக்கக்கூடிய சொந்த பந்தத்தினுடைய தேவை இல்லாத சில வார்த்தைகளாலேயும் பிரச்சனைகள் அதிகமாக்கி இதனால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் உடையக்கூடிய நிலைமை மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கல்யாணமாகி குறிப்பிட்ட காலகட்டங்களிலேயே கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் வரைக்கும் போன நிலைமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைட்டு இதிலிருந்து ரிலீஃப் ஆகணுமேன்ற எதிர்பார்ப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும்னு உங்கள் குடும்பத்துக்குன்னு நல்ல பேர் புகழோடு நீங்கள் வாழ்ந்த உங்களுக்கு இன்றைக்கி இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளுடைய ரீதியில் இன்றைக்கி எல்லாமே பாதிப்புகளை உண்டாக்கக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டு இருக்கேன்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்தாலும் அதை விட்டு ரிலீஃபாகி சக்ஸஸ்ஃபுல் தரக்கூடிய ஒரு நிலைமை உருவாக்க போகுது. துலாம் ராசி என்பர்களுக்கு குறிப்பாக புத்திரபாகியம் ரொம்ப நாளாக தடையாயிட்டே இருக்கேன்னு நினச்சவங்களுக்கு இப்போ அதற்குரிய வழி ப்ளஸ் வாய்ப்பும் உண்டாக போகுது. காரணம், உங்களுடைய ராசிக்கு பஞ்சமாதிபதி உங்களுக்கு பலம் பெறுகிறார். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தலத்தில் குரு பார்வை விழுது, அதுதான் ஹைலைட். அப்போது இந்த சான்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். இதில் குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கை ரீதியில் திருமண பிரச்சனைகளால் வந்த பாதிப்புகளை சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். செய்யாத தவறுகளும் வீண் பழிகளும் உங்கள் மேலே சுமத்தி குடும்பத்தினுடைய பேர், நம்பிக்கை, அபிப்பிராயத்தை கெடுக்கிற அளவுக்கு சில சூழ்ச்சிகள் நடந்தாலும் அதற்கும் பதிலடி கொடுப்பீங்க, சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிடுவீங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணிடுவீங்க. அவங்களுடைய வேலை ப்ளஸ் தொழில் சார்ந்த விஷயங்களிலையும் பலமான நிலையை உருவாக்கிடுவீங்க. ஆக இந்த காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகம் அமையும். உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அதனால் நல்ல மேன்மைகளை அடைய போகிறீங்க. பேக் பெயின், அதாவது சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு ப்ளஸ் முட்டி முழங்கால் குதிகால் வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை அப்படியே மேலே ஏறி உங்களுக்கு பின்னாடி முதுகு கழுத்து வரைக்குமே வந்திருக்கும். அப்போது இந்த பிரச்சனைகள் வந்து ரிலீஃப் ஆக முடியலையேன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பும் வழியும் பிறக்க போகுது. ஆட்டோமேட்டிக்காகவே அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிடும். மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்குரியதாக இருக்கும். கொடுத்த பணம் கை வந்து சேரும்.
இன்றைக்கி எல்லாம் கொடுத்துட்டு இப்போ நாம் பதில் சொல்லக்கூடிய நிலைமை இருக்கேன்ற ஒரு மன உளைச்சல் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரிலீஃப்னஸ் கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் பிறக்க போகுது. மனக்கவலைகள் தீர்ந்து பிடிச்சவங்களோட சேர்ந்து வாழக்கூடிய நிலையும், வேலை சார்ந்த ரீதியில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சி தொழிலில் ஒரு நல்ல குரோத்தை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உண்டாகிடும். மொத்தத்தில் உங்களுக்குரிய ஒரு காலமாக இது அமைய போகுது. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம் ப்ளஸ் திசா புத்திகள் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் ஆக்கிடும். அது 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து இந்த ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் செய்யுங்க. அது பெரிய இலக்கை உங்களுக்கு உண்டாக்கி கொடுத்துரும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.